கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
எபிரெயர் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து.
நீங்கள் அசதியாய் இராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்து கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருந்து. வாக்கு தத்தங்களை விசுவாசத்தினால மட்டும் இல்லை, நீடிய பொறுமையினாலே நம்ம என்ன செய்யணுமா? சுதந்தரித்து கொள்ள வேண்டும். சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த அந்த ரட்சிப்பின் பலன்கள் வாக்குத்தத்தம் இல்லை. வாசிக்கலாம் ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நான்கு.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும் படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்தார் அப்படிங்கிறத எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? எல்லாருமே விசுவாசிக்கிறோம் இல்லையா? அதை விசுவாசிச்சீங்கன்னு சொன்னா அடுத்த பகுதியை நீங்க என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அடுத்த பகுதி என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். குணமானீர்கள் அப்படிங்கிறதற்கும் குணமாவீர்கள்ங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? குணமாவீர்கள்னா இனிமே சுகத்தை பெற்றுக்கொள்ளுவீங்கன்னு அர்த்தம், எதிர்காலம். குணமானீர்கள்னா சுகத்தை பெற்று கொண்டீர்கள்னு அர்த்தம். சத்தியம் உங்க சுகத்தை குறிச்சு என்ன சொல்லுது? நான் சொல்லல, எது சொல்லுது? சத்தியம் சொல்லுது. இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். இது வாக்கு தத்தம் கிடையாது. எனக்கு தேவன் வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறார், நான் எப்படியாவது சுதந்திரித்துக் கொள்வேன். No no no. இது நடந்து முடிக்கப்பட்ட ஒரு உண்மை சம்பவம். இந்த சுகத்தை நீங்க உடனே பெற முடியும், சத்தியம் அதுதான். உடனே நமக்கு பெற முடியலன்னு சொன்னா நாம மாற வேண்டிய இடங்கள் இருக்குன்னு அர்த்தம். என்னுடைய விசுவாசத்தில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. இந்த இடங்களெல்லாம் மாற மாற அந்த சுகத்துக்குள்ள நம்ம என்ன செய்ய முடியும்? போக முடியும். பிரச்சனை அவர்கிட்ட இல்ல, பிரச்சனை யார்கிட்ட? நம்ம கிட்ட தான். கலாத்தியர் மூன்று பதிமூன்று.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி, கிறிஸ்து என்ன செஞ்சிட்டாரா? நமக்காக சாபமாகி விட்டார். யாராவது உங்ககிட்ட வந்து உங்க வீட்டுல ஒரு பெரிய சாபம் இருக்குன்னு சொன்னா என்ன செய்யாதீங்க, நம்பக்கூடாது. கிறிஸ்து நமக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி என்ன செஞ்சுக்கிட்டாரா? மீட்டுக்கொள்வேன் சொல்லப்பட்டிருக்குதா? இல்லை. நீ நன்றாக ஜெபி, உன்னை மீட்டுக் கொள்ளுகிறேன்னு சொல்றாரா? இல்லை. நீ பரலோகத்துக்கு வா, உன்னை மீட்டுக் கொள்ளுகிறேன்னு சொல்றாரா? இல்லை. எப்பொழுது சிலுவையில் அவர் நமக்காக அவர் கைகள்லையும் கால்கள்லையும் ஆணிகளால் அறையப்பட்டு கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினாரோ, நமக்காக அவர் சாபமாகி விட்டார். நாம சாபத்துல நிற்க கூடாதுங்கிறதுக்கு தான் அவர் என்ன செஞ்சிட்டாரா? சாபமாகிட்டாரு. இதுவும் வாக்கு தத்தம் கிடையாது. இது நடந்து முடிந்த ஒரு உண்மை சம்பவம். இதுக்கு நீங்க காத்திருந்து நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு இல்லை. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. சாபம்னா என்ன? உபாகமம் இருபத்தி எட்டு பதினாறுல இருந்து அறுபத்தோரு வசனம் வரைக்கும் வாசிச்சு பாருங்க. சாபங்கள் அதுல சொல்லப்பட்டிருக்கும். அதுல ஒரு சாபம் கூட நாம இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா வருத்தப்படத்தக்க விஷயம் என்னன்னா, அதுல குறைஞ்சது ஒரு நாலஞ்சு சாபமாவது எல்லார் விசுவாசிகள் வாழ்க்கையில என்ன செய்யுது? இருக்குது. ஏன் தெரியுமா? இதுல இருந்து எனக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது இன்னும் நமக்கு என்ன செய்யல, தெரியல. நோய் ஒரு சாபந்தான், வறுமை ஒரு சாபந்தான், குடும்பத்துல சமாதான குறைவு ஒரு சாபந்தான், புத்தியில ஒரு தெளிவு இல்லாம இருக்கிறது ஒரு சாபந்தான். இன்னும் அநேக சாபங்கள் சத்தியத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஒன்றில் கூட நாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்து நமக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இதெல்லாம் நம்முடைய உரிமைகள். ஆனா உங்களுடைய சூழ்நிலைகள் பொய் கிடையாது. உங்க சூழ்நிலைகள் நிஜம்தான். நம்ம விழுந்து போன உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்தை சுமந்து கொண்டதினால் இந்த உலகத்துல பாவம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இயேசு கிறிஸ்து எனக்காக சாபமாகி விட்டதினால் இந்த உலகத்துல சாப விளைவுகள் கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது. எப்பொழுது ஆதாம் பாவத்துக்குள்ள சென்றாரோ அவர் பாவம் மரணங்கிற ஒரு விதியை அவர் என்ன செஞ்சிட்டாரு? ஏக்கி விட்டுட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை மேற்கொள்ளக்கூடிய அவருடைய ஜீவன்கிற விதியை அவர் சிலுவையில் என்ன செய்திருக்கிறார்? இயக்கி விட்டிருக்கிறார். இரண்டு விதி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
வெளிநாட்டில் ஒரு டாக்டர், ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு டாக்டர், அவங்க மரணத்தின் விளிம்பு வரைக்கும் சென்று இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு சுகத்தை அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, பெற்றுக்கொண்டாங்க. அடுத்து அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நம்மெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுப்போம் இல்லையா, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா, அது போல அவங்க ஒரு வீட்டில் தன்னோட சகோதரியோடு சேர்ந்து மருத்துவத்தால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற பேஷண்ட் எல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த சத்தியத்தை சொல்லி கொடுத்தாங்களாம். இந்த சத்தியத்தை சொல்லி கொடுக்கும்போது அவங்க சுகத்தை என்ன செஞ்சுக்குவாங்க, பெற்றுக்கொள்வாங்க. அவங்களுமே ஒரு டாக்டர் தான். டாக்டர் எப்படி அங்க சுகத்தை சொல்லி கொடுக்குறாங்க? சத்தியத்தின் மூலமாக. இது நடந்த ஒரு சாட்சி. அது போல ஒரு நாள் ஆம்புலன்ஸில் ஒரு பேஷண்ட்டை கொண்டு வராங்க. அந்த பேஷண்ட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, காச நோய் முற்றிய ஒரு நிலைமை, பிழைக்க மாட்டாங்கன்னு டாக்டர் என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிட்டார். கொண்டு வந்து அவங்கள ரூமில் வச்சிருக்கிறாங்க. இந்த டாக்டர் அம்மா, இந்த சகோதரி என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சுவிசேஷத்தை சொல்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, கிறிஸ்து நமக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். சிலுவையில இயேசு கிறிஸ்து என்னவெல்லாம் செய்திருக்கிறார், அந்த ரட்சிப்பில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதற்காக அவர் மனிதனாக இறங்கி வந்தார், சுவிசேஷத்தை அவங்க அறிவிக்கிறாங்க. அறிவிச்சு அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு வசனம் தான் அவங்க சொல்லி கொடுத்துட்டு போனாங்களாம். என்ன வசனம்? இந்த காச நோய் ஒரு சாபத்தின் விளைவு தான் வசனம் சொல்லுது. உபாகமம் இருபத்தி எட்டு பதினாறாவது வசனத்துக்கு மேலே நீங்க வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. காச நோய்ங்கிறது ஒரு சாபத்தின் விளைவு தான். இந்த காச நோய் என் சரீரத்துல இருக்கலாம், ஆனா கிறிஸ்து எனக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இதற்கு என் மேல அதிகாரம் கிடையாது. இயேசுவின் தழும்புகளால நான் என்ன செஞ்சுட்டேன், சுகமாயிட்டேன். ஆனா டாக்டரால கைவிடப்பட்டவங்க. இதை அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் இல்லை, மறுநாள் அந்த டாக்டர் சகோதரி வந்து கேட்குறாங்க, இப்போ எப்படி இருக்கிறீங்க? அப்படியே தான் இருக்குது, ஆனால் நான் அந்த வார்த்தையை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பத்தாயிரம் தடவை, இருபதாயிரம் தடவை, முப்பதாயிரம் தடவை சொல்லும் போது அவங்க சரீரத்தில் எதை பார்த்துட்டாங்களா? சுகத்தை பார்த்துட்டாங்களாம். எழுந்து உட்கார்ந்து அவங்க சரியாயிட்டாங்களாம். அப்போ அவங்க சரீரத்தில் உள்ள நோய் உண்மைதான், அது பொய்யெல்லாம் கிடையாது. ஆனா அந்த நோயில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அந்த சாபத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை அவங்க சிந்தனைகளுக்கு கொடுக்க கொடுக்க கொடுக்க, அவங்க வாயை திறந்த அந்த வார்த்தைகளை பேச பேச அந்த சரீரம் அங்க ஜீவனை என்ன செய்து கொள்ளுகிறது? பெற்றுக்கொள்ளுகிறது. இது உடனடியாக நமக்கு அவர் கொடுத்திருக்கிற ஒரு விஷயம். நீங்க பிறக்கிறதற்கு முன்னாடியே இந்த விடுதலை அவர் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்து விட்டார். எப்பேற்பட்ட ஒரு அன்புள்ள தெய்வம் பாருங்களேன். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சிட்டாரா? உங்களுக்கு தேவையான சுகம், உங்களுக்கு தேவையான விடுதலை, உங்களுக்கு தேவையான மீட்பு, ரட்சிப்பு நம்ம பிறக்கிறதற்கு முன்பதாக இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாகவே சிலுவையில் என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. அதனால் அவர் சிலுவையில கொடுத்ததை வாக்கு தத்தம்னு என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க. அது நடந்து முடிந்த ஒரு உண்மை சம்பவம். வாக்கு தத்தம் வேற, நடந்து முடிந்த செயல்ங்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.